வணக்கம். இந்த அருமையான நிகழ்வு கிராமிய திருவிழா, வேலம்மாள் கல்வி நிலையத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இந்த வேலம்மாள் கல்வி நிறுவனம் வந்து மண் வாசனை மேனகாவோடு சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்துவது இன்றைய அவசர அவசிய நிகழ்வுன்னு நான் கருதுகிறேன். மண்ணுக்கு வாசனை இருக்கா இல்லையாங்கிறதே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வாசனை இருக்குன்னு மேனகா சொல்லியிருக்கு, வாசனை குறைஞ்சி போச்சுன்னு ஐசிஏஆர் டெல்லியில் சொல்லிடுச்சு. எண்பத்தி ஐந்து சதவிகித இந்திய விளைநிலங்கள் மண்ணுக்கு வாசனை இல்லாமல் போய்விட்டது என்று அறைகோல் கொடுத்தாச்சு ஐசிஏஆருடைய எச்சரிக்கை. இன்னும் நம்ம வந்து விழிப்புணர்வு அடையலை. அடைஞ்சே தீரணும்னு மேனகாவுக்கு ஒரு ஆசை, வேலம்மாள் நிறுவனத்திற்கும் ஒரு ஆசை. சரி, குதிரையை தண்ணி குளத்துக்கு அழைச்சிட்டு போவோம், குதிரை தண்ணி குடிக்கும்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்மளெல்லாம் இங்கே கூப்பிட்டுருக்காங்க. எங்கள் ஊரில் கலெக்டராக இருந்த ஐயா ராதாகிருஷ்ணன் அவங்க இன்றைக்கி நிறைய பொறுப்புகளில் இருந்து உணவில் தலைமை பொறுப்பில் இருக்காங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் புதுக்கோட்டையில் கலெக்டர் அம்மாவாக இருந்தவங்க அவங்களும் இங்கே இருக்காங்க. தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பை சேர்ந்த பாலண்ணா இருக்கார், உதயசங்கர் இருக்கார், இன்னும் நிறைய எல்லார் பேரையும் சொன்னேன்னா ரொம்ப லெங்க்த்தியாக இருக்கும். சிவசங்கரன், இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. நம்ம அரச்சலூர் செல்வம் இருக்கார். அவரெல்லாம் இதில் ரைசோமில் இருக்கிற நுண்ணுயிர் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர். நான் ராஜசேகரை பார்த்தேன், அவர் எப்பொழுதுமே தாடியோடு இருப்பார். இன்றைக்கி ஏன் தாடி இல்லாமல் மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன்னு கேட்டேன். அவர் பதில் சொல்லலை. இங்கே வந்தோடனே தான் தெரிஞ்சு விருது கொடுத்துருக்காங்க, அதுக்காக தாடியை எடுத்திருக்காரு. வரவேற்பு மிக அருமையாக சொன்னீங்க. இதை பற்றி இதுக்கு மேலே விரிவாக பேசுகிறப்ப ஐயெல்லாம் சும்மா சுருக்கமாக ஒரு இதை நான் சொன்னேன்னா அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம விரிவாக பேசிக்கலாம். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இந்த கிராமிய திருவிழா நடத்தக்கூடிய அவசியம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு ஐசிஎம்ஆருடைய டேட்டா என்னன்னா, மெடிக்கல் ரிசர்ச் டேட்டா என்னன்னா சொல்லுதுன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு, மால்நியூட்ரிஷன் நிறையா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதோட விளைவாக இருபத்தி ஐந்து சதவிகிதம் கடந்த வருடம் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் பெருகிட்டு வருது. அது என்ன சார் நான் கம்யூனிகபிள்? புற்றுநோய், நீரிழிவு, கருத்தரிப்புல பிரச்சனை, தோல் வியாதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நீங்கள் தொற்று நோய்ங்கிறது தான் நம்ம கண்டு பயந்தோம், அதை பற்றி பயப்படவே வேணாம். தொற்று அல்லாத நோயை பற்றி தான் இன்றைக்கி பெரிய பெரிய பொருளாதாரம் அதுக்குள்ளே விளையாடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, உழவர்கள் தன் பணியை சரியாக செய்யாததனால், உழவர்களுக்கு சரியான ஆலோசனை வழங்கப்படாததினால். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இது இயற்கை விவசாயிகளுக்கு கட்டுப்படுத்தாது. உதயசங்கர் இப்படிங்கிறீங்கல்ல, உங்களை கட்டுப்படுத்தாது. பெருவா நீங்கள் எவ்வளவு டேட்டா அமைச்சர் கேட்குறாங்க, எவ்வளவு பேர் இயற்கை விவசாயிகள் இருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜில் கம்மியாக இருக்கிறதுனால அவங்க ஜிடிபியை பற்றி பேசுகிறப்ப அதற்காக நம்ம ஃபர்னிஷ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம்.
நீங்கள் ஒரு கையை ஆட்டினீங்கன்னா நான் அதுக்குள்ளே வர்றப்ப நேரம் போயிடுது. அதனால தயவு செஞ்சு அது மாதிரி செய்யாதீங்க. அதை பற்றி என்கிட்ட அப்புறம் கேளுங்க, நான் சொல்கிறேன். எல்லா டேட்டாவும் இருக்குது. நான் வந்து ப்ராக்டிஷனர், அதை சொல்லிடுறேன். நான் இயற்கை விவசாயத்தை இங்கே நான் இருக்கேன்னு இல்லை, இப்போ ஆட்சியர் அவங்க ஐயா பக்கத்துலலாம் இருக்கேங்கிறதுனால இல்லை, நான் வயக்காட்டில் இறங்கி வேலை செய்கிறவன். அதே மாதிரி என்கிட்ட விளையிறத, எனக்கு இருபத்தஞ்சி ஏக்கர் நிலம், நானே தான் விற்கிறேன், வேறு எங்கேயும் நான் விற்கிறது கிடையாது. I am a marketer. அதனால தான் நான் சொல்கிறப்ப சொல்கிறேன், a farmer should be a ட்ரேடர்னு சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த இந்த மாதிரியான கூட்டம். அதோட எக்ஸ்டென்ஷனாக நான் ட்ரெடிஷ்னல் நேச்சுரோபதிஸ்ட். நான் செலிப்ரிட்டிஸ் மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் எல்லாருக்குமே வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து என்னுடைய மருத்துவ மையமே வெல்னஸ் சென்டர் தஞ்சாவூரில் இருக்குது. என் பையனும் நேச்சுரோபதி டாக்டர். அவங்களுக்கு நான் சொல்கிறதே, ஒரு பேஷண்ட் அஞ்சு வாட்டி தான் அவங்கள்ட்ட பேஷண்ட்டாக வரணும், ஆறாவது வாட்டி நண்பராக வரணும். இல்லைன்னா மருத்துவம் தப்பு, இல்லைன்னா கடையை சாத்திரு. இது வந்து லைஃப் டாக்டரு, ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வச்சுக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. மண் வாசனை இல்லாத மண்ணில் விளைஞ்சிச்சுன்னா நோயை உண்டு பண்ணும், ஊட்டச்சத்து இருக்காது. A food should be லோக்கலைஸ்ட்னு சொல்கிறோம். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஊட்டம் நிறைந்ததாக இருக்கும். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு பூரணமாக இருக்கும். இதை தயவு செய்து அறிவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் லண்டனில் பிறந்திருந்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் சாப்பிடுங்க. தமிழ்நாட்டில் பிறந்திருந்தீங்கன்னா எள்ளு எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் தான், வேறு எண்ணெய் கிடையாது. எண்ணெய் சாப்பிடாம இருந்தால் உத்தமம், சாப்பிட்டா செக்கில் ஆட்டி சாப்பிட்டீங்கன்னா மத்தியமம். ரிஃபைண்ட் ஆயில் சாப்பிட்டீங்கன்னா அதர்மம். நீங்கள் தான் முடிவு பண்ணணும் சாப்பிடணுமா வேணாமான்னு. ரெண்டாயிரத்தி நாலு அரிசிக்கான year, the year of rice, Oryza sativa வந்து ரெண்டாயிரத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பதினாறு பல்சஸ், பயிர்ப்பு பருப்பு வகைகளுக்கான வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கரிகாய்களுக்கான வருடம், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறுதானியத்துக்கான வருடம். இந்த நாளை மட்டும் ஏன் சொல்கிறேன், மற்றதெல்லாம் எடுத்துட்டேன்னா இந்த நாலு ரொம்ப முக்கியமானது. ஒரு அரிசி சாப்பிடணும்னா அது பருப்போடு சேர்த்து சாப்பிடணும். அரிசி சாப்பிடணும்னா பருப்பு காய்கறியோடு சேர்த்து சாப்பிடணும். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நெருக்கடி என்ன? நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டியோடைய ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட் படி இருக்கிறதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபோர்டிஃபைட் ரைஸ் கொடுக்கணுங்கிற ஒரு இடைச்செருகலாக ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த பொறுப்பு அவங்களுக்கு? உணவில் ஊட்டம் இல்லை, கால்சியம் இல்லை, அயன் இல்லை, பாஸ்பரஸ் இல்லை, ஜிங்க் இல்லை, இதுக்காக ஃபோர்டிஃபைட் பண்றாங்க. பயோடைவர்சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, பல்லுயிர் பெருக்கம்னு, அது இருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. மோனோகிராப்பிங்கிறதுனால தான் இவ்வளவு விஷயம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயத்த ஐயாக்கெல்லாம் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறதுக்கு வந்தேன். அரிசி என்பது ஆகச்சிறந்த மருந்து. அரிசி இல்லாத சமூகம் அழிந்து கூட விடும்னு நான் பதிவு பண்ணுறேன். ஆனால் அது என்ன அரிசி? ஜிஐயை பற்றி பேசுகிறாங்க. இதை ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன், திரும்பி நம்ம பேசலாம். கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம். நிறைய பேர் வந்து ஆய்வுபடுத்தி ஆவணப்படுத்தி பேசுகிறாங்களா இல்லை ஒவ்வொரு கூட்டத்திலேருந்து தரவுகளை வாங்கி பேசுகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆவணப்படுத்தின விஷயங்கள்ல இது வரைக்கும் எட்டு அரிசியை ஆவணப்படுத்தியிருக்கு. எயிட் ரைசஸ். ஒன்று கருங்குருவை, கருங்குருவை அடுத்தது குள்ளங்கார், குடவாழை, குடவாழை, மாப்பிள்ளை சம்பா, பெருங்கார், நீலஞ்சம்பா, காளான் நமக், கருப்பு, அதாவது கவுனி, கருப்பு கவுனி இல்லை கவுனி. ஏன்னா கவுனியில் எவ்வளோ இருக்குன்னா கவுனின்னு ஒன்று இருக்குது, கருப்பு கவுனின்னு ஒன்று இருக்குது, சிகப்பு கவுனின்னு ஒன்று இருக்குது, பர்மா கவுனின்னு ஒன்று இருக்குது. இதில் ஆகச்சிறந்த ஊட்டம் பர்மா கவுனியில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது கருப்பு கவுனி. ஆனால் நம்மளுடைய அரிசி எது தெரியுமா? இது எல்லாத்த விட எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றே ஒன்றில் உட்கார்ந்துருக்கு, அது கருங்குருவை. எங்கே போச்சு அது? மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரங்கில் நூறு அரிசி வகைகளை ஆவணப்படுத்தியிருக்காங்க மேனகா அவங்க. அதே மாதிரி நூறு விதமான காய்கறிகளை பிரியாவுடைய உதவியோட அதையும் பயன்படுத்திருக்காங்க. ஹண்ட்ரட் வெஜிடபிள்ஸ், இருபது விதமான பருப்பு வகைகள். அப்ப ஒரு அரிசி என்பது காய்கறிகள், பருப்பு, இதை இணைந்த ஒரு இதாக இருக்கணும். அதை எப்படி சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றது, எந்த அரிசி சாப்பிட்றது, எதை பார்த்தாலும் ஏதாச்சும் ரெண்டு மேடையில் ஒரு அரிசியை பேச்சாச்சுன்னா அதை பற்றி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகக்கூடாது. அரிசின்னாலே that should be traditional unpolished. அதை மண்டையில வச்சுக்கணும். அது வெள்ளையில் இருக்குது, ஜெனட்டிக் கலர் வெள்ளையில் இருக்குது, கருப்பில் இருக்குது, பழுப்பில் இருக்குது, சிகப்பில் இருக்குது, பச்சை இருக்குது, ஜெனட்டிக் கலர் பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது. அப்போ எது எப்போ கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இல்லை சுண்டல் மாதிரி வச்சுக்கிட்டு அவிச்சு சாப்பிடுங்க. அதோட சிறுதானியத்தையும் சேர்த்துக்குங்க, அரிசியும் சிறுதானியத்தையும் சேர்த்துங்க, அதோட வெஜிடபிள்ஸ் போடுங்க, கூட்டாஞ்சோறு சாப்பிடுங்க. டெய்லியே கூட்டாஞ்சோறு, தினசரியே சின்ன பிள்ளைகளா இருக்கலாமே. நண்பர்களே, உடல் வேண்டுமென்றால் உயிர் வேண்டும், உயிர் வேண்டுமென்றால் உணவு வேண்டும். உணவு என்பது ஊட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அதற்கான இந்த கூட்டம் நீடு வாழ்க, நிறைவு மகிழ்ச்சி.